கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்பொழுது மத்திய அரசு ஒப்புக்கொண்டதற்கான காரணம் என்ன பார்க்கலாம். ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. இறுதியாக கடந்த 2011-ஆம் ஆண்டு முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதற்கு பின் 2021-ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் அப்பொழுது உலகம் முழுக்க கொரோனா பாதிப்பு இருந்ததால் இதன் காரணமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் நடத்த முடியாமல் போனது. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதி வாரியாகவும் சேர்க்க வேண்டும் என மாநில கட்சிகள் முதல் தேசிய கட்சிகள் வரை கோரிக்கை விடுத்து வருகின்றன. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டும் பல ஆண்டுகாலமாக நிலுவையில் இருந்த நிலையில் தற்பொழுது முதல் முறையாக மத்திய பாஜக அரசு ஒப்புதல் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் இதற்கு முன்பு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு சரியாக 93 ஆண்டுகள் ஆகிறது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தின் போது, அதாவது 1931-ஆம் ஆண்டுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் இதற்கு முன்பாகவே 1865-ஆம் ஆண்டில்தான் இந்தியாவின் வடமேற்கு எல்லையில் மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிகள் குறித்த விவரங்கள் சேர்க்கப்படவில்லை. இந்த கணக்கெடுப்பின் போது பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்காக இடஒதுக்கீடு தேவை என்பதற்காக மட்டும் சேர்க்கப்பட்டது. மற்றபடி பிற சாதியினருக்கான இடஒதுக்கீடு குறித்து எந்த தகவல்களும் சேர்க்கப்படவில்லை. இந்நிலையில் பிற்படுத்தப்பட்ட மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு தேவை என்ற ரீதியில் தமிழ்நாட்டில் அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் கோரிக்கை விடுத்து வந்தது. சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசு ஏன் தயங்க வேண்டும் என இந்திய தேசிய காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் தற்பொழுது மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருப்பது பொதுமக்களிடையே வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பின் பிரதமர் MODI தலைமையில் டெல்லியில் அமைச்சரவை கூடியது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் ASHWINI vaishnaw வரும் காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தெரிவித்தார்.
Under the leadership of our Prime Minister Shri Narendra MODI ji, the Cabinet Committee of Political Affairs has decided today, that is 30th April 2025, that caste enumeration should be included in the forthcoming census.
ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த அரசுகள் மாநில அளவில் கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஆர்வம் காட்டி வந்தது. இதுகுறித்து பேசிய ASHWINI vaishnaw மாநில ரீதியாக நடத்துவது தேவையில்லை என்றும் மத்திய அரசே நடத்தும் என்றும் உறுதிபட தெரிவித்தார்.
According to Constitution of India, census is a union subject. Some states have conducted surveys. I'm repeating the word surveys to enumerate castes. Some states have done this well, while some others have conducted such surveys purely from a political angle in a non-transparent way.
Such surveys have created doubts in the society. Considering all these facts and to ensure that our social fabric is not disturbed by politics, caste enumeration should be transparently included. I'm emphasizing the word transparently, transparently included in the census instead of surveys.
ஒருவேளை மாநில அரசுகள் தாமாகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் மத்திய அரசின் ஆளுமை அங்கு பலிக்காமல் போய்விடும் என்ற காரணத்தினால் தற்பொழுது பணிந்து போயிருக்கலாம் என்றும் அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.